அதிசயம், தனக்கு நிகழ்ந்த அதிசயத்தை பார்த்தீங்களா, கண்டாமே கண்டாமே அப்படின்னு பாடுறார். அதிசயம் அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள பொருள் தான் ஓரிடத்துல மிகுதியாக காணப்பட்டா அது அதிசயம். அது என்ன அர்த்தங்க? ஏங்க இவரு கூட வந்து பாடம் சொல்லிட்டு இருக்கிறாரே அப்படின்னு நீங்க நினைக்கிறது தான் அதிசயம். ஏங்க இவரெல்லாம் பாடம் சொல்லிட்டு இருக்கிறாருங்க அப்படின்னா அப்ப என்கிட்ட இல்லாத ஒண்ணு மிகுதியாக இருந்தா அதுக்கு பேரு அதிசயம். பாடம் சொல்ற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க, சாமி இங்க சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு என்ன அர்த்தம்? அதுதான் அதிசயம். இல்லாத பொருள் ஓரிடத்துல மிகுதியாக காணப்பட்ட அதிசயம். இப்ப இறைவன் பால் அருள் உண்டு. அந்த அருள் பக்குவமடைந்த ஆன்மாக்கள் முன்னேறுவதற்காக காட்டப்படுவது. சிவனடிமை திறம், வீடு பேறு, இதை மட்டுமே வேண்டி தவம் பரியக்கூடிய அடியார்கள் அவரிடத்தில் தோன்றுவது அருள். இந்த அருள் தன்னிடத்தில் தோன்றி இருக்கக்கூடிய நிலையை மணிவாசகர் சொல்றார், என்கிட்டையும் பெருமான் உள்ள இருந்து ஆண்டு கொண்டு என்னை அடிமையாக்கி கொண்டானே, அது எவ்வளவு அதிசயம்னு கேட்கிறார். அதுல ஒரு பாடல், நீதி யாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரோடும் கூடேன் ஏதமே பிறந்து இறந்து இறந்து பிறந்து உழல்வேன் தனை என்னடியான் என்று பாதிமாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டு தன்னடியரில் கூட்டி அதிசயம் கண்டாமே. அருமையா சொல்றார். சிவபெருமான் செஞ்ச கருணை எவ்வளவு தெரியுமா? நான் யார் தெரியுமா? ஏதமே பிறந்து இறந்தினர், ஏதமே இறந்து தன்னை பத்தி சொல்றார். இப்ப மாணிக்க வாசகர் சொல்றதெல்லாம் மாணிக்க வாசகர் சொன்னாருன்னு நினைக்க கூடாதுங்க, அதெல்லாம் எனக்கு சொன்னதுன்னு நினைக்கணும் ஒவ்வொருத்தரும். மாணிக்க வாசகர் அவருக்கா சொல்லிட்டாருங்க. அவர் சிவபெருமான்னு சொல்றப்பெல்லாம் கண்ணில் மழை மாதிரி தண்ணி கொட்டுது. அவருக்கு அன்பு இல்லை, அவருக்கு தகுதி இல்லை, அவருக்கு அருள் இல்லை, அதெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு ஆன்மாக்கள் உணருவதற்காக, ஆன்மா தன்னை தெரிந்து கொள்வதற்காக மணிவாசகர் அருளியது. ஒவ்வொருத்தரும் நம்ம நினைக்கணும், மாணிக்க வாசகர் தானே தன்னை நாயின்னு சொல்லிட்டாருன்னு திருவாசகத்தை பாடக்கூடாது. நாய் நாயின்னு சொல்றப்பெல்லாம் என்ன என்ன சொல்ற, நான் என்ன நாயின்னு சொல்லிக்கிறேங்கிற உணர்வோட பாடணும். அப்பதான் திருவாசகத்தை பாடனா உள்ளம் கரையும், கண்ணுல நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகன் அப்படின்னா ஐயோ சாமி என்ன போய் பாட வச்சிருக்கிறியா அப்படின்னு நினைச்சா கண்ணுல என்ன வருங்க?
கடவுளே என்ன போய் பாட வச்சிருக்கிறியா சாமி? எத்தனையோ பெரிய பெரிய பத்மபூஷன்லாம் வாங்கினவங்களா இருக்கிறாங்க, ரெக்கார்டிங் தேட்டரில் பாடிட்டு இருக்கிறாங்க, ஆயிரம் பாட்டு லட்சம் பாட்டுலாம் பாடியிருக்கிறாங்க, பெரிய பெரிய விருதெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட ஒரு தேவாரம் பாட வாய்ப்பு கிடைக்கலையே சாமி, எனக்கு கிடைச்சிருக்குது. நாங்கள் தேவாரம் படிக்கிறப்ப எங்களுக்கு அப்படிதான் சொன்னாங்க. நாம் எப்படி நினைக்கணுங்க, நாமளும் வந்து பாடுறோம் அப்படி நினைக்கக்கூடாது. இந்த தேவாரம் பாடுறதுக்கு எத்தனை உயிர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கு தெரியுங்களா? அவங்க அவங்க வேணா. ஆனால் நமக்கு அப்படி இல்லையே, அப்படி நினைக்கணும். இங்க கேட்கிறார், நீதியாவன யாவையும் நினைகளேன். நீதி அப்படின்னா வேதம், ஆகமம், இதெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள். இதெல்லாம் சொன்னது யாரு? இறைவன். இப்படிலாம் இருக்கணும்னு சொன்னது யாருங்க? இறைவன். அப்ப வேத ஆகமத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களை இறைவன் வகுத்து கொடுத்திருக்கிறான். நீ வேத ஆகமம்னா வேற எங்கேயும் நம்ம போக தேவையில்லைங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட நாலு நெறி தான், அதான் நமக்கு வகுக்கப்பட்ட நெறி. சரியை, கிரியை, யோகம், ஞானம். அதை நம்ம கடைபிடிக்கணுமா இல்லையா? முதல்ல சரியைக்கு வரணுமா இல்லையா? சரியைனா உடம்பினால், மனதினால், வாக்கினால் செய்யக்கூடிய தொண்டு. இறைவன் கோயிலுக்கு போறது, வலம் வர்றது, பூ பறிக்கிறது, மாலை கட்டுறது, கோயிலை அழகிடுவது, மெழுகிடுவது, பூமாலை புனைந்து. இந்த திலகவதியார் திருநாவுக்கரசருக்கு சொன்னது. திருநாவுக்கரசர் தேவாரத்தில் பாடுறார், நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நெஞ்சே நீ வா. வந்துட்ட சாமி என்ன பண்ணோம்? நித்தலும் எம்பெருமானுடைய கோயில் புக்கு. இல்ல சாமி, நேத்தான் முந்தா நேற்று பிரதோஷம் போயிட்டு வந்தா அடுத்த பிரதோஷம். ஐயோ அப்படிலாம் இல்லை. நித்தலும் எம்பெருமானுடைய கோயில் புக்கு. எத்தனை மணிக்கு வரணும்? புலர்வதன் முன் வந்து என்ன பண்ணோம்? அழகிட்டு, அப்புறம் மெழுக்கிட்டு, அப்புறம் சாமி பூமாலை புனைந்து ஏத்தி, அப்புறம் சாமி முடிஞ்சுதா? இல்ல, சங்கரா போற்றி போற்றி, அப்புறம் தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சய சய போற்றி. இதெல்லாம் சரியை தொண்டு. இதை கடைபிடிக்கிறோமா பாருங்க. கடைபிடிக்கணும்னு இறைவன் வகுத்திருக்கிறான். நான் சொல்லல, இறைவன் வகுத்திருக்கிறது. அதுதான் குருநாதனாக வந்து நமக்கு உபதேசமும் செய்கிறான் பெருமான். அதையும் நான் வாங்கி வச்சுக்கிட்டு நேரம் இல்லைங்கிறேன். உடம்பு சரியில்லை, ஒரு நாள் குளுக்கோஸ் ஏற்றுனா ரெடி, எத்தனை லட்சம் ஆனாலும் டாக்டர் என்னை காப்பாற்றிருங்க, நான் சம்பாரிச்ச சொத்து பூரா விற்று கூட நான் பணம் கொடுத்துருவேன், ஆனால் என் உயிரை காப்பாற்றிருங்க. யார் உயிரை காப்பாற்ற முடியும்? அப்போ நேரம் இருக்குது, செய்ய முடியுமா தொண்டு? சாமிக்கு ஒரு மாலை கட்டலான்னு கட்ட முடியுமா என்ன?
இதெல்லாம் இறைவன் வகுத்து கொடுத்தது. மணிவாசகர் சொல்றாரு, சாமி நீ வகுத்து கொடுத்த சரியை கிரியை யோகம் ஞானம்ங்கிற இந்த நீதி கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காத ஆளு சாமி நான். இப்படியெல்லாம் ஒழுக்கம் இருக்குது, இதெல்லாம் கடைபிடிக்கணுங்கிறதே நீ சொன்னதை கொஞ்சம் கூட நினைகிறேன். அது கூட பரவாயில்ல, நினைக்கிற உங்களை மாதிரி அடியார் கூடனாச்சும் சேர்ந்துருக்கிறனா அதுவும் இல்லை. நினைப்பவரோடும் ஐயா வாங்க தலையாத்திரை போலாம். அடையாங்க நீங்க வேற எப்ப பாரு சிவன் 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 கோயிலுக்கு வா அதை வா இதை வான்னு பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு படுத்து நீங்க தான் போறீங்கன்னா போயா என்னையா போட்டு வறுத்து எடுக்கிற அப்படின்னு கேட்டுட்டு திரிகிறேன். எங்க போய் நீதியாவன நினைக்கிறேன், அதை விட பெரிய கொடுமை நினைப்பவரோடும் கூடேன். அவங்கள பார்த்தாவே இந்த ஆள் நம்மளை கோயிலுக்கு கூப்பிட்டா என்ன பண்றதுன்னு ஒளிஞ்சிக்குவேன் போய். போச்சுரா இந்த ஆள்கிட்ட மாட்டினோம்னா இன்னைக்கு பொழுது போச்சு, கூப்பிட்டு எங்கேயோ போயிடுவார், முற்றோதலும் பாரு, சித்தாந்தம் பாரு, அப்புறம் தேவாரம் பாரு, ஏதோ ஒரு பக்கம் கூட்டு போய் உட்கார வச்சுட்டாருன்னா போச்சு, மெல்லவும் முடியாது முழுங்கவும் முடியாதுன்னு நம்ம உட்காந்துருக்கணுமேன்ட்டு என்ன பண்ணுவேன், எஸ்கேப்பு. கண்ணில் பட்டாதான வம்பு, கண்ணில் படாமல் எங்கெங்க நேற்று வரேனுங்க, இல்லைங்க திடீர்னு ஒரு வேலை, அங்கே கண்ணு முன்னாதே ஒளிஞ்சிருப்பேன். என்ன சொல்லுவேன், இல்லைங்க ஒரு வேலை திடீர்னு நான் வர முடியும். இது மாணிக்க வாசகர் இல்லைங்க, நம்ம ஒவ்வொரு அறிவிலையும் ஆணவ மலம் இப்படி செய்யும். அதனால தான் நம்ம பெரிய பெருமக்கள் சொன்னாங்க, பெருமான நம்ம முக்கரணங்களாலும் இடைவிடாது ஒரு வகையில சிந்தித்து கொண்டே இருந்தா மட்டும்தான் ஆணவ மலம் தேயும், வலிமை குன்றும். இல்லைன்னா இப்படி ஏதோ ஒன்று அது பண்ணும். அதான் சொன்னாரு, நீதியாவன யாவையும். ஒரு சரியைன்னா என்னன்னு தெரியாது, சரியையில செய்யற தொண்டுன்னா என்னன்னு தெரியாது, சரியைன்னா என்ன செய்யணும் அதே தெரியாது, நினைச்சாதானே தெரியும். யாவையும் நினைக்கிறேன், நினைப்பவரோடும் கூடேன், செயலும் செய்ய மாட்டேன், நீதியை கடைபிடிக்கவும் மாட்டேன், யாராவது செஞ்சு காட்டினாலும் அவங்க கூடயும் போய் சேர மாட்டேன். ஐயோ பாவம் அப்படின்னு நம்ம மேலே கருணையோட வாப்பா, இந்த மாதிரி பிறவி வீணாக்காத, வந்து பெருமான் கோயிலுக்கு வா, வலம் வா, உளவாரம் செய்ய, ஒரு தேவாரம் பாடு, முற்றோதல் பண்ணு, இறைவனை பற்றி புகழ கேளு அப்படின்னு கூப்பிட்டா கூட என்ன பண்ணுவேங்க, என் மேலே கருணையினால ஒரு அடியார் வந்து கூப்பிட்டா கூட அடையாங்க இவருக்கு தான் வேலை இல்லைன்னு என்ன பண்ணுவேன், அவங்க கூட கூட மாட்டேன். ஏன் அதை சொல்றாருன்னா, அப்படி சும்மானாச்சும் நான்லாம் செய்ய மாட்டேன், செய்கிறவங்க கூட போய் சும்மானாச்சும் நடிச்சு நடிச்சு பார்த்தா ஒரு நாளைக்கு அந்த நடிப்பு உண்மையாக மாறும். நானும் வேலை செய்கிறேன் நானும் வேலை செய்கிறேன்னு சும்மா நடிச்சா, நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து. இதெல்லாம் ஆன்மா, ஒவ்வொரு ஆன்மாவுக்குரியதுங்க. மணிவாசகர் சொன்னதே அவருக்கு சொன்னதில்லை.
நம்ம அறிவு அப்படிதான் இருக்கும். முதல்ல வரணும். இப்போ ஒரு திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய அந்த கதாபாத்திரம், கதையில காட்டுற கதாபாத்திரம் வேற, நடிக்கிறவர் ஒருத்தராக இருப்பார். ஆனால் அந்த வேஷம் போட்டு வந்துட்டாருன்னா என்ன ஆயிடுவாரு? அழுவுற சீன் வந்துச்சுன்னா அழுவணும், சிரிக்கிற கதை வந்துச்சுன்னா சிரிக்கணும், சண்டை காட்சி வந்துச்சுன்னா கோபம் வந்து சண்டை போடணும். ஏங்க ஒரு ஆளுக்குள்ள இத்தனை அந்த கதாபாத்திரம் அப்படிங்க. அது என்ன அர்த்தங்க? நாம் அங்கே வர்றப்ப அந்த அந்த பாத்திரமாக நிற்க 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 நம்ம என்ன ஆயிடும்? ஒரு நாளைக்கு அந்த பாத்திரமா ஆயிடும். அதான் இங்கே நினைப்பவரோடும் கூட கூடியிருந்தா என்னைக்கோ ஒரு நாளைக்கு நானும் அதை கடைப்பிடிச்சிருப்பேன். எப்படி அவங்க கூட போய் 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 செய்யற மாதிரி ஆக்டிங் கொடுத்து கொடுத்துனாச்சும் ஒரு நாளைக்கு செஞ்சிருவேன். அதுக்கும் வழி இல்லை, அவங்க கூட சேரவும் மாட்டேன். அப்புறம் சொன்னார், அப்போ என்னதாயா பண்ற? நான் என்ன பண்றேன் தெரியுமா சாமி? ஏதமே பிறந்து இறந்து அடக்கொடுமையே, இதைத்தான் பண்ணிட்டு இருக்கிறியா? ஆமா சாமி, சாதனை பண்ணிட்டேன் தெரியுங்களா? என்ன மாதிரி பிறப்பெடுத்த ஆன்மா எங்கேயும் கிடையாது. அத்தனை பிறவி. உண்மையா நியாயப்படி பார்த்தா ஜனாதிபதி எனக்கு தாங்க பத்மபூஷன் விருது கொடுக்கணும் அதிக பிறவி எடுத்ததுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதமே பிறந்து இறந்து பிறந்து இறந்து ஏதமே உழல்வேன். நான் பிறந்ததும் ஏதமே. ஏதம்னா துன்பம். எதுக்கு பிறந்த? துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு. எதுக்கு இறந்த? மறுபடியும் துன்பத்தை அனுபவிப்பதற்காக பிறக்கிறதுக்கு இறந்தேன். அடக்கொடுமையே. அதான் துன்பத்தை அனுபவித்தானே பிறந்த, அந்த துன்பத்தை அனுபவிக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது அந்த பிறவியில் வழி தேடணும். இல்லை சாமி, மறுபடியும் துன்பத்தை அனுபவிப்பதற்காக மறுபடியும் பிறந்தேன். ஏதம்னா துன்பம். அதாவது நான் பிறந்ததும் துன்பம் நுகர்வதற்கு, இறப்பும் துன்பம் நுகர்வதற்கே. ஏதமே பிறந்து ஏதமே இறந்து உழல்வேன் தனை. இப்படியே சுத்திட்டு கிடக்கிறேன், காத்தாடி சுத்துற மாதிரி. ஆனா இனி என்ன பண்ண தெரியுமா? பாதி மாதொடும் கூடிய பரம்பரன், பாதி மாது மாதொரு பாகன் அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு தத்துவம். அது நம்ம என்ன சொல்றோம்? பாதி பெண் உருவம் பாதி ஆண் உருவம் அப்படின்னு நம்ம நமக்கு கிடைச்ச உருவத்தை வச்சு நம்ம அறிவுல சொல்றதெல்லாம் பாவம். பெருமானுடைய உருவம் நம்ம போல தசையும் எலும்பும் தாதும் சேர்ந்த உருவம் கிடையாது. அவனுடைய திருமேனி என்பது திருவருளே அவன் திருமேனியாக தாங்கி வருகிறானே தவிர நம்மை போல தசை எலும்பு நரம்பு தாதுக்கள் சேர்ந்த உடம்பு அவனது இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவன் திருமேனியை பார்க்கறப்ப உள்ளத்துல கசிவு வரும். நம்மளை மாதிரி பார்த்தோம்னா சாலல்ல கேட்கிற மாதிரி மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடை, என்னத்துக்கு இங்க ஒருத்தி அங்க ஒருத்தி அப்படின்னு தடை. இது அவன் கருணைன்னு தெரிஞ்சாதானே கேட்க மாட்டோம். முருகப்பெருமானை பார்க்கறப்பெல்லாம் முருகன்லாம் ரெண்டு பொண்டாட்டி கட்டிருக்கிறாரு அப்படின்னு தான் கேட்பான். எனக்கு தெரியாது அந்த திருமேனி என்பது. இப்ப நம்மளை போல நம்மளை போல ஏங்க நம்மளை போல வாழ்றவனா திருமேனி வச்சிருக்கிறான் இறைவன் இல்லைங்க. பாதி மாதுனா என்ன அர்த்தம்னா, இறைவன் எட்டு குணத்துல ஒண்ணு பேரருள் உடைமை. அந்த பேரருள் உடைமை அருளை உமையம்மையாக குறிப்பது நம்முடைய சமயம். அந்த அருளை உடையவன் தான் பாதி மாதொரு பாகன் அப்படின்னு அர்த்தம். மாதொரு பாகம் மூர்த்தம் எதுக்கு இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிறான், அந்த கா அந்த கோலத்தை காட்டுகிறான்னா, இறைவனும் அருளும் என்னைக்கும் பிரிக்க முடியாது. இறைவன் அருள் அப்படிங்கிறது என்னைக்கும் பிரிக்க முடியாது என்பதை நமக்கு உணர்த்துவதற்கு தான். இறைவனுக்கு தனி என்ற ஒரு உருவம் கிடையாது. நமக்காக தடத்த நிலையில் வருகிறான். நமக்காக அவன் காட்டக்கூடிய உருவம் எல்லாம் அருள். இதை கீர்த்தி திருகவல்ல மணிவாசகர் எது எதுக்காக வந்தான் இறைவன், எந்தெந்த ஊருக்கு எதுக்கு வந்தான்னு பாடுறார். எப்படி தொடங்குறாரு? தில்லை மூதூர் ஆடிய திருவடி. எதுக்காக தில்லை மூதூர் ஆடுறான்? பல்லுயிரெல்லாம் பயின்றனாய் எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகம் பாடிட்டே போனேன். ஐயாரதனில் சைவனாகி துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும் திருப்பனையூருள் விருப்பனாகி, இப்படி ஒவ்வொன்னையும் இறைவனுடைய அந்த பேரருள், அந்த தடத்த வடிவம், அந்த தடத்த வடிவம், அந்த அருளைத்தான் இறைவனுடைய இடப்பாகமாக நம்முடைய பெருமான் அந்த திருமேனியை நமக்கு காட்டி அருள்கிறார். வளப்பாகத்தில் இந்த பேரருள் இறைவனுக்குரிய ஏழு குணங்களை கொண்டிருப்பது வளப்பாகம். ஏன் அந்த வலது திருவடி ஒன்ன ஒன்னே தேர் உடஞ்சிருச்சுங்கிறீங்களே அப்படின்னா, இடது பாகம் என்பது இறைவனுடைய எட்டு குணத்துல ஒன்னாக இருக்கக்கூடிய பேரருள் உடைமை. வலது பாகம் மீதி ஏழு குணங்களும் அமைந்த பாகம். அதனால அந்த நிலையத்தான் பேரருள் உடைமையை வெளிப்படையாக உணர்த்துவதற்காக இறைவன் அந்த மாதொரு பாகங்கிற கோலத்தோடு அருள் செய்கிறான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும்.
இது இல்லாம நம்ம போல ஆண் பெண் அப்படின்னு பாலினத்தை வைத்தோ உடம்பை வைத்தோ உருவத்தை வைத்தோ இறைவன் திருமேனியை நாம் காண்பது என்பது நமக்கு அவன் கருணையை உள்ளத்தில் உணர வாய்ப்பாக இருக்காது. மா பாதி மாதொடும் கூடிய பரம்பரன், பரம் அப்படின்னா மேல, பரன்னா மேலானவன், மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாயிருப்பவன், நிரந்தரமாய் நின்ற ஆதி. அவன் எப்பேற்பட்டவங்க? மேலானவன். எப்ப நேத்தா இன்னைக்கா எப்பயும் வந்தா மேலானவன், நிரந்தரமாய் நின்ற. அப்படி நிரந்தரம் அழிவில்லாதவன் அர்த்தம். தோற்றம் கேடு இல்லாத நித்திய பொருளாக இருப்பவன், அழிவில்லாமல் நின்ற ஆதி. நான்கு கலைகளிலும் உள்ள புவனங்களை, அந்த புவனங்கள் அந்த ஊழிகளில் ஒடுங்கிய பின்னர் சிவபெருமான் ஒருத்தன் தான் இருப்பான், அவன் தான் முதல். அங்கிருந்து மறுபடியும் ஒடுங்கிய உலகங்களை தோற்றுவிப்பான். எப்படி? கலைகளிலிருந்து சாந்தி அதீத கலையில் உள்ள தத்துவ புவனங்களை ஒடுக்கியவன் புனருற்பத்தில் அனைத்தும் தோன்ற காரணமாக இருக்கிறான். அதனால ஆதி. அந்த பெருமான் என்ன பண்ணாரு? ஆண்டு. ஏப்பா நீ தான் அங்க போ, அவங்க கூட போய் சேர மாட்டியாமே, எப்படி சேராம இருக்கிறேன்னு நான் பாத்துறேன் அப்படின்னு அடியவரில் என் அடியவன் என்று சாமி பெருமான் மணிவாசகர் செஞ்ச கருணையை வியந்து சொல்றாருங்க, கரைந்து பாடுறார். ஆதி ஆண்டு தன் அடியரில் கூட்டிய என்னன்னு என் அடியான் என்று நீதி யாவையும் யாவன யாவையும் நினைக்கிலேன், நினைப்பவருடும் கூடேன், ஏதமே பிறந்து இறந்துழல்வேன் தன்னை. அங்கிருந்து அந்த அடியை விட்டுட்டு அடுத்தது வாங்க. இறந்து உழல்வேன் தன்னை பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி. மறுபடியும் மேல போங்க. என் அடியான் என்று தன் அடியரில் கூட்டின. முத ஆண்டு கொண்டான். அப்புறம் என்ன சொன்னான்? ஏப்பா எல்லாரும் பாருங்க, இங்க இருக்கிறாரே இவரு என்னுடைய அடியவன் அப்படின்னு அடியவன் என்று. இறைவன் ஆட்கொண்டது இறைவனுக்கும் மணிவாசகம் மட்டும்தான் தெரியணும் இல்லைங்க, சீவன் முத்தர்கள் எல்லோருக்கும் தெரியும் வண்ணம் சிவபெருமான் அடியான் என்று தனக்கு முன்ன தன்னையே சிந்தையில் கொண்டிருக்கக்கூடிய சீவன் முத்தராகிய தன்னுடைய மாணாக்கர்களாகிய அடியார்களுக்கு மணிவாசகரை சிவபெருமான் குருநாதனாக வந்த பெருமான் அறிமுகப்படுத்தினானாம். என் அடியான் என்று தன்னடியரில் கூட்டிய அதிசயம். நினைச்சு பாருங்க. நான் யாரு தெரியுமா?
நான் யாரு தெரியுமான்னு நினைக்கிறப்ப கண்ணுல தண்ணி வரணும். சிவபெருமான் யார் தெரியுமா? ஆனா அப்படிலாம் வரதில்லை. நான் யார் தெரியுமா அப்படிதான் வருது. எங்க வருது? அப்ப நம்ம இறைவன்கிட்ட போன இறைவன்கிட்ட போய் நிக்கிறப்போ நாம யாருன்னு முதல்ல நினைக்கணும். அடக்கடவுளே சாமி, இங்க வர்றதுக்கு ஒரு பர்சன்ட் கூட தகுதி இல்லாதவன் நானு. நீதி யாவன யாவையும் நினைக்கிலே நினைப்பவருடும் கூடேன் ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தனை. பாதி மாதொடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி இறந்து உழல்வேன் தனை ஆண்டு. நீதி யாவன யாவையும் நினை நினைக்காதவனை ஆண்டு, நினைக்கவரோடும் கூடாதவனை ஆண்டு, என்ன போய் அடியான் என்று அறிமுகப்படுத்தி அடியாரில் கூட்டி வைத்தான். என்ன அதிசயம் பார்த்தீங்களா? உங்களுக்கு போய் இப்படியா அப்படின்னு அதிசயம். அதிசயம் கண்டாமே. அடுத்து புணர்ச்சி பத்துல ஒரு பாட்டு.